அண்மை காலங்களில் இலங்கையில் முக்கியமாக தலைநகரமான கொழும்பும் கொழும்பை அண்டிய நகரங்களிலும், அது தவிர இலங்கையில் உள்ள அநேகமான எல்லா மாகாணங்களிலும் இந்த சிக்குன்குனியா நோயின் தாக்கம் அதிகரித்த வண்ணம் உள்ளது. இந்த காய்ச்சலானது கடந்த சில மாதங்களில் தாக்கப்படுபவர்கள் எண்ணிக்கை மிக தீவிரமான ஒரு உயர்ச்சியை காண்பதோடு, இந்த நோயினால் பாதிக்கப்படுபவர்களின் நாளாந்த வாழ்க்கை நடைமுறைகளின் பாதிப்பு மிகவும் ஒரு முக்கியமான விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்த வேண்டிய தருணமாக இது காணப்படுகின்றது. நான் இந்த நோயின் மெடிக்கல், அதாவது மருத்துவ ரீதியான பிரச்சனைகளை மட்டும் நான் இதில் அற விளைகிறேன். முதலாவது என்னவென்றால், இந்த காய்ச்சல் வந்து ஒரு சாதாரணமான காய்ச்சல் போல தான் துவங்குகின்றது. அண்மித்த வருடங்களில் இலங்கையிலும் பல ஆசிய நாடுகளிலும் வைரஸ் கிருமியால் ஏற்படுகின்ற காய்ச்சல்கள் பரவி கொண்டிருக்கின்றன. இதில் முதலாவது கோவிடை தொடர்ந்து இன்ஃப்ளூயன்சா, ஏஎன்பி போன்ற வைரஸ், அது தவிர டெங்கு, மற்றது இப்போது சிக்குன்குனியா. இது தவிர வேறு விதமான சிறிய வைரஸ் கிருமிகள் பல உள்ளன. அவைகளும் காய்ச்சலை ஏற்படுத்தலாம். அப்போ நாங்கள் இதை உடனடியாக சிக்குன்குனியா தான் என்று நினைக்கக்கூடிய கட்டாயம் தேவையில்லை. இருந்தாலும் நாங்கள் இந்த சிக்குன்குனியா பற்றி ஏன் நாங்கள் கொஞ்சம் கரிசனம் காட்ட வேண்டி உள்ளது என்னவென்று காரணம் என்னவென்று சொன்னால், இது வந்து பல விளைவுகளை நோயாளியில் ஏற்படுத்துகின்றது. அந்த நோயாளியின் ஆக்டிவிட்டி ஆஃப் டெய்லி லிவிங், அதாவது ஒவ்வொரு நாளும் அவர் செய்கின்ற வேலைகளை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையை
இந்த நோயாளிகளின் மூட்டுகளில் அதீதமான வலியையும் வீக்கங்களையும் ஏற்படுத்துவதனால் உருவாக்குகின்றது. இந்த மூட்டு வீக்கம், வலி மற்றும் காய்ச்சல் என்பதே பிரதான குணங்குறிகளாக இந்த நோயில் காணப்பட்டாலும், மிக குறைந்தளவு நோயாளிகளில் சில பாரதூரமான விளைவுகளும் தீய தாக்கங்களும் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்கள் உள்ளது. உதாரணமாக, சில நோயாளிகளில் அவர்களது இருதயத்தின் தசைகள் வீங்கக்கூடிய தன்மை ஏற்படுத்தலாம். இதனால் கார்டைட்டிஸ், பெரிகார்டைட்டிஸ் என்று நோய் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பம் உள்ளது. அடுத்ததாக அவர்களது நரம்பு தொகுதியில் முக்கியமாக மூளை அல்லது முன்னான் போன்ற அங்கங்களின் வீக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய சந்தர்ப்பங்களும் உள்ளன. இதை நாங்கள் என்கஃபலைட்டிஸ் அல்லது மயலைட்டிஸ் என்று சொல்வோம். சில வேளைகளில் அவர்களது கண்களில் உள்ள மென்படலங்களில் வீக்கத்தை ஏற்படுத்தலாம்.
யூவிஐட்டிஸ், ரெட்டினைட்டிஸ், கன்ஜங்டிவைட்டிஸ் போன்றவை. அதை தவிர மிக அரிதாக ஈரல் அல்லது சிறுநீரகங்களில் வீக்கங்களையும் ஏற்படுத்தக்கூடிய சந்தர்ப்பங்கள் உள்ளன.
இந்த சிக்குன்குனியாவில் இதுவரைக்கும் மிக தீவிரமான உயிராபத்தை ஏற்படுத்தக்கூடிய விடயங்கள் இப்போ டெங்கு மாதிரி அல்லது கோவிட் மாதிரி ஒப்பிட்டு பார்க்கும்போது கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கின்றது. அது ஒரு நல்ல விடயம். இருந்தாலும் இதனுடைய மோபிடிட்டி, அதாவது மோபிடிட்டி என்று நாங்கள் என்ன சொல்கிறோன்னு சொன்னால் அவருடைய நோய்த்தன்மையால் அவர் பாதிக்கக்கூடியன்ற நிலைமை மிகவும் அவதானிக்க வேண்டியதாகவும் கட்டுப்படுத்த வேண்டியதாகவும் இருக்கின்றது. அப்போ இதில் நாங்கள் எப்படி நாங்கள் வர்ற ஒரு காய்ச்சலை இது வந்து சிக்குன்குனியாவாக இருக்கலாம் என்று சந்தேகப்பட வேண்டிய சூழ்நிலையை எப்படி நாங்கள் அறிந்து கொள்ளலாம்னா, நோம சாதாரணமாக இந்த சிக்குன்குனியா காய்ச்சல் வந்து துவங்கும் போது நான் முன் சொன்னது போல் சுவாசப்பை அழற்சி போன்ற சிம்டம்களோடு வர்றது குறைவாக இருக்கும். அப்படியான அறிகுறிகள் குறைவாக இருக்கும். சாதாரணமான எல்லா காய்ச்சலும் வர்றது போல் generalise body ache and pain, அதாவது சம்பூர்ண உடம்பினுடைய சோர்வும் ஒரு சாதாரண நோத்தன்மையும் அதோடு உடல் அழற்சி போன்றவை தான் முக்கியமாக வருகிறது. பசியின்மை மற்றும் சுவை உணர முடியாத தன்மையெல்லாம் இந்த காய்ச்சல் கொஞ்சம் குறைவு. அப்போ இவருக்கு வந்து நாங்கள் ஒரு ஆரம்பத்தில் நாங்கள் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு ஒரு மருத்துவரை உதவியை நாட வேண்டியது கட்டாயம் இருக்கிறது. என்னென்னா நாங்கள் கூடிய வரையில் இவருடைய நோயை வந்து சிக்குன்குனியாண்டு கண்டுபிடிப்பது முக்கியம். ஸோ ஒரு மருத்துவர் என்ற வகையில் நாங்கள் இந்த நோயாளியை பரீட்சித்து பார்க்கும்போது எங்களுக்கு சிக்குன்குனியாவை சந்தேகிக்கிறதுக்கான குணங்குறிகள் எங்களால் கண்டுபிடிக்கக்கூடியதாக இருக்கும். அது தவிர சிக்குன்குனியாவுக்குரிய ஒரு இரத்த பரிசோதனையும் உள்ளது. அதன் மூலமும் இதை நாங்கள் கண்டுபிடிக்கக்கூடியதாக இருக்கும். அநேகமாக அவர்கள் வரும்போது கால் நோவும், முக்கியமாக கணுக்கால், இரண்டு கணுக்கால், அதே மாதிரி பயலட்ரல், சிமெட்ரிக்கல் பயலட்ரல்னு சொல்லுவோம். அதாவது ரெண்டு பக்கம் சமச்சீராக. ஆத்ரைட்டிஸ்ன்றதை விட ஆத்ரால்ஜியான்னு சொல்லுவோம். அதாவது ஆத்ரைட்டிஸ்ன்றா வீக்கம், ஆத்ரால்ஜியாண்டா நோ, வீக்கம் இல்லாத நோ. ஸோ எப்படியும் இருக்கலாம். அவங்களுக்கு அநேகமாக வீக்கம் இல்லாமல் நோவோட ரெண்டு காலுமே நோ இருக்கலாம். அந்த நோவால் அவர்களால் சாதாரண வேலையில் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். அவர்கள் ஒரு கட்டிலிருந்து இறங்குவது, எழும்புவது, நடப்பது எல்லாம் கஷ்டமான ஒரு சூழ்நிலை இருக்கும்.
இந்த மூட்டு நோயின் தீவிரத்தன்மையானது நோயாளிக்கு நோயாளி வேறுபடக்கூடும். சிலருக்கு இப்படியான சிம்டமே இல்லாமலும் சிக்குன்குனியா இருக்கலாம். ஆரம்பத்தில் தனியாக ஒரு சாதாரண காய்ச்சல் போல் வந்து ஒரு மூணு நாளைக்கு நாலு நாள் அஞ்சு நாளையில் முற்றாக குணமாகி அவர் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கிறது இருக்குது. ஸோ இப்போ இதில் வந்து முக் முக்கியமான பிரச்சனையாக இப்போ சிக்குன்குனியாவில் இருக்கிறது இந்த மூட்டு நோய் தான். அப்போ நான் முன்பு சொன்னது போல் இது ரெண்டு கணுக்கால்களிலும் தான் மிக அதிகமாக ஏற்படுது. அதை விட முழங்கால், முழங்காய், ரெண்டு கைகளின் மணிக்கட்டு மற்றும் சிறிய மூட்டுக்கள், தோள் மூட்டு போன்ற எந்த மூட்டிலும் இந்த நோய் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. இதில் என்ன பிரச்சனைன்னா வேறுபட்ட வயதினருக்கு இது வருகின்ற போது நாங்கள் இது வந்து இது வேறு நோய்களும் இது தோற்றப்பாடை காட்டலாம். அப்போ ஒரு ஒரு மருத்துவர் என்ற முறையில் நாங்கள் இது வந்து வேறு நோய்கள் இல்லை என்று, உதாரணமாக சில மூட்டுவாத நோய்கள் இருக்குது, ரூமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள், சில கனெக்டிவ் டிசீஸ் என்று கேள்விப்பட்டிருப்பீங்க, ஓஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ், இப்படி போன்ற வேறுபட்ட பல மூட்டு வீக்கங்களோடு சேர்ந்த நோய் இல்லை என்பதை நாங்கள் ஓரளவுக்கு கண்டுபிடிக்க வேண்டும். அப்போ ஆரம்பத்தில் சில வேளை இது அந்த ரூமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் என்று சொல்லப்படுகின்ற அந்த நோய்க்கு ஒத்ததாகவே இந்த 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 குணங்குறிகள் மூட்டு வீக்கம் தாக்கமும் நோவும் காணப்படுகின்றது.
ஸோ ஒரு மருத்துவர் என்ற முறையில் நாங்கள் அவரது நோயை உறுதிப்படுத்திய பிற்பாடு அதற்கான சிகிச்சையை ஆரம்பிப்போம். அனைவருக்கும் தெரிந்திருக்க வேண்டிய ஒரு விடயம் என்னவென்று சொன்னால், இந்த சிக்குன்குனியா நோயை ஏற்படுத்துகின்ற குறிப்பிட்ட வைரஸை தாக்கி அழிக்கக்கூடிய மருந்துகள் எதுவும், ஆன்டிவைரஸ் என்று சொல்லப்படுகின்ற மருந்துகள் எதுவும் இதுவரைக்கும் இந்த நோய் கிருமிக்கு கண்டுபிடிக்கப்படவில்லை. அதனால் அவருக்கு நாங்கள் கொடுக்கின்ற சிகிச்சையானது அவரது நோய் தாக்கங்களை குணப்படுத்துவதற்கும் மற்றும் அவர் உடல் ஏற்படுத்துகின்ற விளைவுகளை ஸ்திரப்படுத்துவதற்குமான இது நாங்கள் சிம்டமேட்டிக் அண்ட் சப்போர்ட்டிவ் ட்ரீட்மெண்ட் என்று சொல்லுவோம். ஆரம்ப நாட்களில் இவர்கள் வீட்டில் இருந்தவாறு ஓய்வெடுப்பதை ஓய்வெடுப்பதும் மற்றும் தேவையான மருந்து வகைகளை பாவிப்பதும் போதுமானதாக இருக்கக்கூடும். எல்லோரையும் வைத்திய விடுதியில் நிறுத்தி சிகிச்சை செய்ய வேண்டும் என்பது அநேகமாக அவசியமில்லாமல் இருக்கும். இவர்களுக்கு நாங்கள் முதலாவது ஹைட்ரேஷன், அதாவது நீர் சத்தின் அளவை சரியானபடி பாதுகாக்க சொல்லுவோம். கூடுதலான திரவம் வகைகள் நீராக அருந்து அருந்துவதன் மூலம் நீரிழப்பை தடுப்பது ஒரு முக்கியமானது. இரண்டாவது, ஓய்வு என்று சொல்லப்படுகின்ற போது மூட்டு வீக்கம் பெரிதாக இல்லாத போது ஓரளவு சாதாரணமான வேலைகளை செய்யக்கூடியதாக இருக்கும். மூட்டு வீக்கங்கள் ஏற்பட்டால் தீவிரமான உடற்பளுவை ஏற்படுத்தக்கூடிய நடவடிக்கைகளை தவிர்ப்பது நல்லதாக இருக்கும். உணவை பொறுத்தவரை எங்களுக்கு சில கனி உப்புக்கள், உதாரணமாக குரோமியம், செலனியம், சிங்க் போன்றவை தேவையாக இருக்கின்றது. அப்போ இதற்காக நாங்கள் உணவில் கூடிய அளவு வேறுபட்ட பழ வகைகள், முக்கியமாக திராட்சை போன்றது மற்றும் வேறுபட்ட மரக்கறிகள், புரோக்கோலி போன்றவை போன்றவை மிகவும் உதவியாக இருக்கும் இந்த தசைகளில் ஏற்படுத்துகின்ற சோர்வை தவிர்ப்பதற்கு. இவர்கள் மூட்டுகளில் ஏற்படுகின்ற வீக்கமானது அதிகமாக இருக்கும்போது இவர்களால் சாதாரண நடவடிக்கைகளை செய்வது மிகவும் கஷ்டமாக இருக்கும். அப்படியான சந்தர்ப்பங்களில் நாங்கள் சற்று தீவிரமான மருந்து வகைகள், ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி என்று சொல்லப்படுகின்ற, அதாவது வீக்கத்தை எதிர்க்கின்ற மருந்து வகைகள் பரசிட்டமோலுக்கும் மேலதிகமாக நாங்கள் பாவிக்க வேண்டி இருக்கும். இதை தவிர இந்த ரூமோட்டோயிட் ஆர்த்ரைட்டிஸ் போன்ற நான் முன்பு குறிப்பிட்டது போல தீவிரமான வீக்கம் அநேகமான நோ மூட்டுகளில் ஏற்பட்டால் அந்த நேரங்களில் நாங்கள் சில விசேஷமான மருந்துகளை பாவிப்போம். டிசீஸ் மாடிஃபைங் ட்ரக் என்று சொல்லக்கூடிய சில மீத்தோட்ராக்சேட் போன்ற மருந்துகள் அந்த சந்தர்ப்பங்களில் மாத்திரம் மருத்துவர்களால் தீர்மானிக்கப்படும் கொடுப்பதற்கு. இதைவிட அவர்களில் முன் குறிப்பிட்ட சில இருதயத்தில் அல்லது ஈரலில் மற்றும் நரம்பு தொகுதிகளில் ஏதாவது ஏற்படுகின்ற போது அப்படியான விஷயங்களை நாங்கள் சில வேளை மருத்துவ விடுதியில் அவர்களை நிப்பாட்டி சிகிச்சை அளிக்க வேண்டிய, கவனிக்க வேண்டிய நிலைமை சில வேளைகளில் ஏற்படலாம். மிகவும் இளமையான குழந்தைகள், அதே போல வயது முதிர்ந்தவர்களில் மற்றும் வேறு விதமான நோய்கள் கொண்டவர்களுக்கும் இந்த சிக்குன்குனியா நோயின் தாக்கம் அதீதமாக இருக்கலாம். ஸோ இப்படியான சந்தர்ப்பங்களை நாங்கள் மிகவும் அவதானமாக சிகிச்சை அளிக்க வேண்டிய ஒரு நிலைமையும் காணப்படும்.
அடுத்ததாக இப்போ முக்கியமான விஷயம், இந்த இந்த நோய் வந்து மற்றவங்களுக்கு பரவுறதை நாங்கள் தடுக்கிறது. ஸோ இப்போ இது வந்து உங்களுக்கு தெரியும், அந்த டெங்கு காய்ச்சலை ஏற்படுத்துகின்ற அதே குடும்பத்தைச் சேர்ந்த நுளம்பால் தான் இது ஏற்படுத்து ஏற்படுகின்றது. அப்போ ஒரு மனிதரிலிருந்து இன்னொரு மனிதருக்கு இது பரவுவதில்லை. அப்போ அதுக்காக மாஸ்க் அணிவது போன்ற விடயங்கள் அவசியமானது இல்லை. இருந்தாலும் ஒரே வீட்டில் இருக்கும்போது உங்களுக்கு நுளம்பு கடித்து இன்னொருவருக்கு இது பண்ணும்போது அந்த நோய் வந்து இலகுவாக பரவக்கூடிய சூழ்நிலை உள்ளது. அதால் வீட்டில் உள்ள அனைவரும் நுளம்பு கடியிலிருந்து தங்களை பாதுகாத்து கொள்கின்ற வழிமுறைகளை செய்ய வேணும். அதாவது நுளம்பு வலைகள், நுளம்பு எதிர்ப்பு திரவங்கள் பாவிப்பது, மற்றது நீண்ட சட்டை அணிவது, பகல் நேரங்களில் அவதானமாக நுளம்புக்கு எதிர்ப்பான எல்லா முறைகளையும் தீவிரமாக கடைபிடிப்பதும், அதை தவிர எங்களுடைய சுற்றாடலில் நாங்கள் மிக பாதுகாப்பான முறைகள் உங்களுக்கு தெரியும், அவற்றை பின்பற்றி நுளம்பு விருத்திகளையும் தடுப்பது முக்கியம். மொத்தத்தில் இது மருத்துவத்துறையினை சார்ந்தவர்கள் என்பதை விட ஒவ்வொரு பொதுமக்களும் மிகவும் அவதானமாகவும் இதை பற்றியான அறிவோடும் இருப்பதன் மூலம் நாங்கள் இந்த நோய் பரவலை தடுப்பதோடு ஆரம்பத்திலே இதுக்குரிய மருத்துவ வழிகளை பின்பற்றி இந்த நோயின் தாக்கத்தை குறைக்க வேண்டியது இன்றைய நா நிலைமையில் மிகவும் ஒரு அதிமுக்கியம் வாய்ந்த விஷயமாக காணப்படுகிறது. நன்றி.